இந்த சிந்தாமணி இருந்துட்டு இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மாசிலாமணி இருந்துட்டு போகும்போது கூட இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இவன் நம்ம பொண்ணாவே இருந்தாலுமே கூட இவளை வெளியே விட்டா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லிட்டு போனாரு. ஆனால் அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா தான் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே சாவியை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா திறந்து விட்டுடலாம், நம்ம பொண்ணோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அஞ்சலியை வந்து அதாவது நம்ம மாசிலாமணி வெளியே போனதுக்கு அப்புறமா அஞ்சலியை திறந்து விட ஆரம்பிச்சாராம். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவோட அம்மா லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே கூட அஞ்சலியை மறுபடியும் பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள அடைச்சி வச்சிருவாங்க. அந்த ஒரு காரணத்தினால அசாத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திறந்து விட்டுட்டு இருக்கா, நாயை திறந்து விடுற மாதிரி. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து இருந்துட்டு இருக்கா. அதுவும் அவ மனசு மாறி இருந்தா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, எங்கேயாச்சும் பொழைச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுடலாம். ஆனால் இப்போ அவள் மனசு மாறாம அடுத்தடுத்து அவள் பண்ண போற பிளான் தான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்த போகுது. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் ஜானகியும் வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறத பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியா என்னதான் சொன்னாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன், கார்த்திகை வந்து அதாவது மறுபடியும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இதை தவிர வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு அகேன்ஸ்டாவே நடந்துட்டு இருக்கு. நம்ம இலக்கியா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு சாதகமாக பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உருவெடுத்து வந்துகிட்டு இருக்கா. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வந்து திறந்து விடுமா, அந்த ஆள் போய் அரை மணி நேரம் ஆகுது, இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா போகல போகல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கியே, சீக்கிரமா போயிட்டு வந்து திறந்து விடு, நான் எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு, அந்த இலக்கியாவை போயிட்டு நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதே சமயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த அதாவது அஞ்சலியோட அம்மா சிந்தாமணி இருந்துட்டு அசாது வந்து வாம்மா சீக்கிரமாக போயிடு அஞ்சலி, இனிமேல் வந்து போயினா உன் அப்பா கண்ணிலையோ இல்லை வேற யார் கண்ணிலையோ வந்து போயினா சிக்கிடாத, ஏன்னா சிக்கிட்ட அப்படின்னா மறுபடியும் கொண்டு வந்து இங்கேயே அடைச்சி வச்சிருவாங்க, இப்போ மாதிரி வந்து போயினா ஈஸியாலாம் அப்போல்லாம் உன்னை வந்து விடுவிச்சிட முடியாது, இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல அமைதியாக வந்து போயினா உன் அப்பா வந்து விட்டுருவான், ஆனால் இதுக்கப்புறம் வந்து விடவே மாட்டான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலிக்கு கொஞ்சம் அட்வைஸை பண்ணி நீ வந்து போயினா சீக்கிரமாக போயிட்டு அந்த இலக்கியாவை உண்டு இல்லைன்னு பண்ணு, இலக்கியாவை ஏதாச்சும் பண்ணிட்டு நீ கார்த்திகோட வந்து போயினா ஒன்று சேர்ந்துரு, அதுக்கப்புறம் எனக்கு பணம் நகை என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே எனக்கு கொடு அஞ்சலி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பொண்ணுகிட்டயே வந்து போயினா வியாபாரம் வந்து பேச ஆரம்பிச்சாராம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி வந்து போயினா கிளம்பி போக ஆரம்பிச்சாரா. இப்படி எல்லாமே வந்து போயினா சூப்பராகவே போயிட்டு இருக்க சமயத்தில், அதாவது அஞ்சலி தப்பிச்சு போன சமயத்தில் இங்க அமைதியாக போயிட்டு நம்ம கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்டு சைலண்டா வந்து போயினா சரண்டர் ஆயிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் அடுத்தது அவ போகக்கூடிய இடம் தான் வந்து போயினா மிகப்பெரிய இடம். நம்ம இலக்கியாவை அழிக்கணும், கௌதம் அழிக்கணும் அப்படின்றதுக்காக அவ வந்து போய் நிற்கிறா. ஆனால் அப்போ கூட வந்து போயினா நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த மாதிரி தான் அதாவது என் மாமன் பொண்ணு அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து திருத்துறேன் அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி சொல்லிட்டு இருந்த நம்ம இலக்கியாவையே வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டுறதுக்காக இந்த அஞ்சலி இப்படி ஒரு ஏற்பாட பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தப்பிச்சு போய் கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு அவ பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஐக்கியமாயிருவாளா? இல்ல இந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் கொல்ல திட்டம் போடுவாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.